விசிகா ஒரு ஜாதி கட்சி, அதுல மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. விசிகா ஒரு ஜாதி கட்சி, அதுல மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. விசிகா ஒரு ஜாதி கட்சி, அதுல மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. என் பெயர்
ஆதாரி ராசாவே, ஆதாரி ராசாவே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை.
என் உயிரோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுகவினுடைய ஆட்சியில மக்களுக்கு நேர்ந்திருக்கின்ற கொடுமைகளும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இன்னல்களும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஆனா அந்த மக்களிடம் ஏமாற்றி வாக்குகளை பெற்று அதிகாரத்திற்கு வந்த திமுக, திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், அதில் வெற்றி பெற்ற அல்லக்கைகள், அவர்களுக்கு சொம்படிக்கின்ற ஒவ்வொருவரும் அந்த மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு எந்த இடத்துலையும் குரல் கொடுத்ததே இல்லை. திமுகவினுடைய கூட்டணியில திமுகவினுடைய ஆதரவுல களத்தில் நின்று வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு உள்ள சென்றும் கூட மக்களுக்காக பேசல, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக பேசல. ஆனா ஒரு 4 நாட்களுக்கு முன்பு அந்த மின்னம்பலம் சேனல்ல ஏற்பட்ட பிரச்சனை, ஆராசா வாய் தவறி உளறி விட்டாரு. திருமாவளவனை போன்ற சாதி தலைவர்கள், அவர் வந்து நான் ஒரு பெரிய தலைவராக பார்க்குறேன் அப்படின்னு, திருமாவளவனை போன்ற சாதி தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் ஒரு பெரிய தலைவராக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார் ராசா. ஆனால் அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் விசிகாவினருடைய, அந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் விசிகாவினருக்கு மிகப்பெரிய அவமானம் வாங்கி வச்சாங்க, மிகப்பெரிய அவமானம் வாங்கி வச்சாங்க. திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை, இந்து சமூகத்து மக்களை அவர் அளவுக்கு இழிவுபடுத்தி பேசியவர் தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. நான் ஏற்கனவே பல காணொலிகளில் இதெல்லாம் பேசி பதிவு செஞ்சிட்டேன். ஆனால் அவ்வளவு இழிவுபடுத்தி பேசுறாரு திருமாவளவன். அப்படி திருமாவளவனை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் போராட்டம் செய்யணும்னா நாலு தவறாம போராட்டம் செய்யணும். திருமாவளவன் அவர்கள் வெளியவே வர முடியாது வீட்டை விட்டு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து சமூகத்து மக்கள் போராடணும்.
சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் இருக்கிற இடமெல்லாம் பௌத்த விகார்களாக இருந்தன. பௌத்த விகார்களை இடித்து தரைமட்டமாக்கி விட்டுத்தான் சிவன் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள், பெருமாள் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள். எனவே அதையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அந்த இடங்களில் எல்லாம் பௌத்த விகார்களை கட்ட வேண்டும். உங்க வாதத்திற்காக சொல்லுங்க. ராமர் கோவில் இருந்த இடத்தில் தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்றால் 450 ஆண்டு கால பழமை வாய்ந்த வரலாற்று சின்னமான பாபர் மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் ராமர் கோவிலை கட்டுவோம் என்பது சரியான வாதம் என்றால், ஏழுமலையான் இருக்கிற இடத்திலே பௌத்த விகாரை கட்ட வேண்டும், திருவரங்கநாதன் படுத்திருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும்.
ஆனால் போராட மாட்டாங்க. ஏன்னா திருமாவளவன் வெற்றி பெற்றதே இந்துக்கள் போட்ட ஓட்டு தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் 85 விழுக்காட்டுக்கு மேலே. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை ஓட்டுக்கு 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 கொடுக்குற காசு. மற்றபடி எந்த காசு கொடுக்க மாட்டாங்க அவங்கெல்லாம். அவங்க வந்துட்டு மக்கள்கிட்ட சுரண்டிக்கிட்டு போகிறது தான் அவங்க வேலையே. அதுக்கு தான் அவங்க ஆட்சிக்கு வர்றது, அதிகாரத்துக்கு வர்றது எல்லாமே சுரண்டுறதுக்கு தான். அந்த தேர்தல் நாள் ஒரே ஒரு நாள் அன்னைக்கு மட்டும் அவர்கள் வாக்குக்கு பணம் கொடுப்பாங்க. நீ 5000 கேட்டனாலையும் கொடுப்பாங்க, 1000 கேட்டாலும் கொடுப்பாங்க, 5000 கேட்டாலும் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நீ ஓட்டு போடணும். அந்த பணத்துக்கு அடிமையாகி அவன் அன்னைக்கு என்னவெல்லாம் பிச்சை போடுறானோ உங்களுக்கு அத்தனையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு அவனுக்கு ஓட்டை போட்டுட்டு 5 ஆண்டுகளுக்கு அவங்ககிட்ட அடிமையாக விழுந்து போகிறது தான் இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்களினுடைய கீழ்த்தரமான செயல். அதனால் விசிகா தலைவர் திருமாவளவன் பேசினாலும், இந்த பக்கம் ராசா பேசினாலும், டிஆர் பாலு பேசினாலும், வைகோ பேசினாலும், சொரிமணியா என்ன மணி, கி வீரமணி, இந்த கி வீரமணி பேசினாலும், அந்த சுபவீ பேசினாலும், தான் வீட்டு பொண்டாட்டி கழுத்துங்களெல்லாம் தாலியை வச்சுக்கிட்டு ஊரா பொண்டாட்டி தாலியெல்லாம் அறுக்கிற இந்த திராவிட கட்சிக்காரனுங்க பேசினாலும், தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கள் எதிர்த்து ஒரு குரல் எழுப்புறதில்ல, ஒரு போராட்டம் நடத்துறதில்ல, எந்த பிரச்சனையும் பண்ணவே மாட்டாருங்க. உங்களை காரி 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 துப்புறான்ல, ஆனால் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க இந்த இந்துக்கள் மட்டும் தமிழ்நாட்டில். அப்படி இந்துக்கள் வெளியே வந்து போராடிட்டா இவன் சங்கி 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 சங்கிருவான். இது எப்படி இருக்கு? இப்போ ஒரே ஒரு வார்த்தைங்க, நான் வந்துட்டு ராசா பேசுனதை தப்புன்னு சொல்லவே மாட்டேன். ராசா உண்மையை பேசினார்.
திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேற எந்த சாதி தலைவராக இருக்கட்டும்.
அந்த மேடையில் ராசா பேசுறது அத்தனையுமே பொய். வேங்கை வயல் பிரச்சனைக்கு ஏன் போராடலை? ஏன் மு.க. ஸ்டாலின் அங்கே போகலை? வேங்கை வயல் பிரச்சனைக்கு இதுவரைக்கும் ஏன் தீர்வை கொண்டு வரலை? வேங்கை வயல் பிரச்சனையின் உண்மையான குற்றவாளி யார்? ஏன் அந்த குற்றவாளியை இதுவரைக்கும் நீங்க வெளியே காட்டலை? சிபிசிஐடி விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணிடுச்சு. அந்த விசாரணை அறிக்கையில ஒரு 3 நபர்களை குற்றவாளிகளாக காட்டினாங்க. அந்த குற்றவாளிகளை ஏன் நீங்க அடையாளம் காட்டல மக்களுக்கு? ஏன் அந்த குற்றவாளிகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு போகல அப்படின்னு ஆ ராசா கிட்ட அந்த இடத்துல பொதுமக்கள், இளைஞர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு ஆ ராசா பதில் சொன்னது மொத்தமே கட்டுக்கதைகள். அந்த இடத்துல அவரால் பேசவே முடியல. அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி தேடுறாரு ஆ ராசா. ஆ ராசா அந்த விவாத நிகழ்ச்சியில பேசுற ஒரே ஒரு விஷயம் திருமாவளவன் சாதி தலைவர் அப்படின்னு சொன்னது மட்டும்தான். என்ன தப்பு? உண்மையிலேயே அவர் சாதி தலைவர் தானங்க. இவ்வளவு பெரிய சமூகத்துக்கு அவர் தலைவராக இருக்கக்கூடாதா?
அப்ப நீங்க அவரை தலைவரா ஏத்துக்கலையா? நான் கேட்கிறேன், உங்களுடைய தலைவரா நீங்க அவரை ஏத்துக்கலையா? பட்டியல் சமூகத்து மக்களின் தலைவர் இல்லையா திருமா? அப்ப திருமாவை நீங்க யாரா ஏத்துக்கிட்டு இருக்கீங்க? <laughs> என்ன சொல்றது, ஆசை. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் எங்க திருமாதான் தலைவர்? எங்க திருமாவை விட தமிழ்நாட்டில் இன்னொரு தலைவர் உண்டா? கண்டிப்பா இல்லவே இல்லை. ஏத்துக்கிறோம் நாங்கெல்லாம். ஏன்னா உங்க திருமா சொல்ற பேச்செல்லாம் நாங்க கேட்டோம்னு வச்சுக்க,
இப்ப பூட்டிட்டானா என்ன பண்ண? போய் பூட்டை போட்டு ஆட்டிட்டு இருக்க போறியா? தொங்குற பூட்டை பிடிச்சிட்டு போய் ஆட்ட போறியா? என்ன பண்ண போற? அறியாமையில் உழலக்கூடிய தற்குறிகள், அறியாமையில் உழலக்கூடிய தற்குறிகள்.
தமிழ்நாடு சுடுகாடா போயிடும். தமிழ்நாடு சுடுகாடா போயிடும். நேத்து உங்க தலைவர் பேச்சை கேட்டு கேட்டு நேத்து சேலத்துல ஒரு கூட்டம் சிக்கி சேலம் மத்திய சிறையில கொண்டு போய் பிடிச்சி போட்டிருக்காங்களா? அந்த செய்தியை நேற்று காலைல போட்டிருந்த வீடியோ பார்த்தீங்களா எல்லாரும்? இல்லைன்னா போய் பாருங்க, என்னுடைய சேனல்ல நேற்று காலையிலே போட்டு வச்சிருக்கேன் ஒரு வீடியோ. திருமாவினுடைய பேச்சை கேட்டு திருமாவை நம்பி அவர் பின்னாடி இருக்கின்ற இளைஞர்கள் எந்த அளவுக்கு சீரழிந்து சின்னாபின்னமா போறாங்கன்றதுக்கு அவருடைய பேச்சுக்கள் தானே காரணம். ஒரு நல்ல இளைஞர்களை இந்த சமூகத்துல திருமாவால உருவாக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை அப்படின்றத நேற்று அந்த சேலத்துல சிக்கின அந்த கூட்டம் வெளிப்படையா போட்டு காட்டியிருக்கு. விசிகாவினுடைய பொய்க்காரம்பட்டி துணை செயலாளர் அவன் ஒரு விசிகாவினுடைய பெண்ணை வச்சு பெரிய பெரிய தொழிலதிபர்கள்கிட்டலாம் ஆட்டையை போட்டு அவனுங்களுக்கெல்லாம் இவளை கூட்டி கொடுத்து லட்ச லட்சமா பணம் பறிச்சிருக்கான். கடைசியில ஒரு எஸ்ஐக்கு கூட்டி கொடுத்து எஸ்ஐ கிட்ட 5 லட்சம் பணம் கேட்டு மிரட்டி கடைசியில சுத்தி வளைச்சு எல்லாரையும் பிடிச்சி வளைச்சு வளைச்சு பொளந்து கொண்டு போய் நேற்று மத்திய சிறையில, சேலம் மத்திய சிறையில அடைச்சிருக்காங்க. ஏன் இதையெல்லாம் சொல்ல வேண்டி இருக்குன்னா, எல்லா மக்களுக்கும் தலைவர் அவர், ஒரு சாதிக்கான தலைவர் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? எல்லா மக்களும் அவரை தலைவராக ஏத்துக்கிட்டா இந்த நாடு சுடுகாடா போயிடும். எந்த இடத்திலாவது இளைஞர்களை சீர்படுத்துவதற்காக திருமாவளவன் குரல் எழுப்பியது உண்டா? அடுத்த தலைமுறை இளைஞர்களை நெறிப்படுத்துவதற்காக ஒரு இடத்தில் அவர் பேசியது உண்டா? மேடைக்கு மேடை சாதி மேடைக்கு மேடை மேடைக்கு மேடை சாதி மதம் சனாதன எதிர்ப்பை விட்டு திருமாவளவன் மக்களினுடைய வாழ்வியலை பற்றி ஒரு இடத்துல பேசியது உண்டா? திருமாவளவன் மேல நமக்கு தனிப்பட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் பொது வாழ்க்கையில வெளிப்படுத்துகின்ற விதம் அவரை உண்மையான ஒரு சாதி தலைவராகத்தான் அவர் அவரை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவர். அந்த பட்டியல் சமூகத்து மக்கள்ல 20 விழுக்காடு பட்டியல் சமூகத்து மக்கள், ஒரு 1.5 விழுக்காடு பட்டியல் சமூகத்து மக்கள் திருமாவளவன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். 1.5 விழுக்காடு தான்.
ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்து மக்களும் திருமாவை தலைவராக ஏற்றுக்கொண்டிருந்தால் திருமாவளவன் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருப்பார் என்னைக்கும். ஏன்னா பட்டியல் சமூகத்து மக்களினுடைய வாக்கு எவ்வளவு தெரியுமா தமிழ்நாட்டில்? குறைந்தது 20 விழுக்காடு. வன்னியர் சமூகத்து மக்களுக்கு கூட தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் 22 விழுக்காடு வாக்கு இருக்கிறது. ஆனால் பாமக கூட குறைந்தது 7 விழுக்காடு வாக்கு தொடர்ந்து தக்க வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த வாக்கு குறைவுக்கு காரணமே அவர்கள் அனைத்து தரப்பு மக்களுக்குமாக இங்க நிற்கிறது தான். உண்மையிலேயே ஒரே ஒரு சாதிக்காக தொடர்ந்து அவர்கள் குரல் எழுப்பியிருந்தா ஒட்டுமொத்த வன்னியர் சமூகம் அவங்க பின்னாடி போயிட்டு இருக்கும். என்னைக்கையோ திரு அன்புமணி பின்னாடி, மருத்துவர் ஐயா பின்னாடி ஒட்டுமொத்த சமூகம் போய் நின்று இருக்கும். இன்னைக்கு அவங்களுக்கு குறைந்தது 15 விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில் இருந்திருக்கும். ஆனா அவர்கள் பட்டியல் சமூகத்து மக்கள் உட்பட எல்லா மக்களையும் அரவணைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்குமான ஒரு அரசியலை அவர்கள் முன்னெடுத்ததால தான் ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாடியும் திரு மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாடியும் போறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் தயங்குது. ஆனா திருமாவளவன் அவர்கள் பின்னாடி அது கூட இல்லை. அவர் உண்மையான சாதி தலைவராக தான் தமிழ்நாட்டில் செயல்படுறாரு. ஆனா அவருக்கு பின்னாடி அந்த மக்கள் அவரை நம்பி போகல. காரணம் அவருடைய பேச்சு, அவருடைய வன்மம் நிறைந்த பேச்சு. திருமா அளவிற்கு பொதுவெளியில் வன்மத்தை கக்கிய வேறு ஒரு தலைவர்கள் உண்டா சொல்லுங்க? பொது வெளியில் வன்மத்தை கக்கிய வேறு ஒரு தலைவர் உண்டா? இன்றைக்கு திருமா அவர்களை ராசா ஒரு வார்த்தை பேசிட்டாருன்னு சொல்லிட்டு பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குன்னு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார். அவர் பேர் வந்துட்டு அன்பானந்தம்.
ஒருமையில் பேசி வரும், ஒருமையில் பேசி வரும். ஆதாரி ராசாவே, ஆதாரி ராசாவே, எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை.
திருமா அவர்களை ஒரு வார்த்தை சாதி தலைவர் திருமான்னு சொல்லிட்ட ஒரே ஒரு காரணத்தினால நீங்க இதெல்லாம் போராடுறீங்களே, இதே போராட்டத்தை வேங்க வயல்ல உங்க சமூகத்து மக்கள் தான், பட்டியல் சமூகத்து மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. பட்டியல் சமூகத்து மக்களுக்கு நாங்க மட்டும் தான் போராடணுமா, தமிழ்நாட்டில் இருக்கிற மற்றவர்கள் எல்லாம் போராடக்கூடாதான்ற கேள்வியை கேட்காதீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் இந்த மாதிரி அநீதிகள் நடந்தால் யாரா இருந்தாலும், மனிதர்களுக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் யாரா இருந்தாலும் போய் நிற்கணும். நான் உங்களுக்கு பர்டிகுலரா சொல்றதுக்கான காரணம், நீங்கள் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு நாங்கள் மட்டும்தான் பாதுகாப்புன்னு பேசிட்டு இருக்கிற உங்க தலைவர் திருமா அவர்கள் இந்த பிரச்சனைக்கு கூட்டணி கட்சி, ஆட்சியில் இருக்கின்ற திமுகவினுடைய கூட்டணி கட்சி நீங்க, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியல, அந்த மக்களுக்கு இந்த அநீதியை இழைத்தவர்களுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்னத்தை செஞ்சு கிழிச்சிடுவீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்க பட்டியல் சமூகத்து மக்களுக்கு என்னத்தை செஞ்சு நீங்க கிழிச்சிடுவீங்கன்னு கேட்கிறேன். நம்பியவர்களுக்கு உண்மையாக இருக்க முடியல உங்களால, உங்க தலைவரால. கள்ளக்குறிச்சியில கண்ணுக்குட்டி சாராயத்தை ஊத்தி கொன்னுட்டாங்கல்ல 68 பேரை, அதுல குறைந்தது 50 பேருக்கு மேல பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க. இன்னைக்கு திருமாவை ஒரே ஒரு வார்த்தை, ஆ ராசா சாதி தலைவர்னு சொன்னதுனால இவ்வளவு பொங்குறீங்களே நீங்க. கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயத்தை ஊத்தி 68 பேரை கொன்னுட்டானே. ஒன்று திமுக அரசை எதிர்த்து, ஸ்டாலினை எதிர்த்து இந்த மாதிரி நீங்க கோஷம் எழுப்பியிருக்கணும், போராட்டத்தை நடத்தி இருக்கணும். அல்லது அந்த மக்களுக்கான நீதி கிடைக்கும் வரை நீங்கள் அந்த மக்களின் பக்கம் நின்று அரசை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கணும். எதனா ஒண்ணு செய்ய முடிஞ்சிச்சா உங்களால? ஒன்னுத்துக்குமே உப்பு சப்புக்கு உதவாத அரசியல பண்ணிட்டு இருக்கிற திருமாவளவன், யாருக்குமே பயனில்லாத சுய லாபத்திற்காக அரசியல் செய்கின்ற திருமாவளவன், அவரினுடைய உண்மை தன்மையை ஆ ராசா வெளிப்படுத்தினார் அந்த மேடையில. அதை தவிர ஆ ராசா எதுவுமே பேசல. ஆ ராசா அந்த விவாத நிகழ்ச்சியில பேசின ஒரே ஒரு உண்மையான செய்தி, திருமாவளவன் அவர்கள் ஒரு சாதி தலைவர் அப்படின்னு சொன்னது மட்டும்தான் உண்மையான செய்தி. மற்றது எல்லாமே ஒரு மனுஷன் உண்மையை சொன்னதுனால அவருக்கு எதிராக போராடுறீங்க. அப்ப ஆ ராசா அவர்கள் திருமாவளவன் அவர்கள் மீது பல கட்டுக்கதைகளை இப்படி என்றால் ஆ ராசா அவர்கள் மிகப்பெரிய பொய்ய பரப்பி இருக்கணும். திருமாவளவன் மிகப்பெரிய வல்லவர், திருமாவளவன் அவர்கள் மிக நல்லவர், வல்லவர், தங்கமானவர், வைரம் கோல்டு. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களே இவர் மட்டும்தான் மகாத்மா, மாமேதை, அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு ஆ ராசா அவர்கள் திருமாவை புகழ்ந்திருந்தா ஆ ராசாவை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி இருப்பீங்களா? இப்ப ஆ ராசாவை மேடை மேடைக்கு செருப்புல அடிச்சிட்டு இருக்கீங்க. ஒருவேளை அப்படி கொண்டாடி இருந்தா செருப்பு மாலை போட்டிருப்பீங்க ஆ ராசாவுக்கு. இதை தவிர வேற என்ன செஞ்சிருப்பீங்க? இப்ப RSS கைகூலி ஆ ராசா அப்படின்னு பேசுறீங்க.
பேசி வரும், சங்கித்தனமாக பேசி வரும் RSS கைகூலி, RSS கைகூலி, ஆண்டி முத்து ராசாவை.
இப்ப மட்டும் ஆ ராசா கைகூலி இல்ல, எப்பவுமே ஒட்டுமொத்த திமுகவும் பிஜேபிக்கு கைகூலி தானே. இப்போ தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி NDA கூட்டணியில் இருக்காரு. ஆனா டெல்லியில எல் முருகன் அவர்களுடைய வீட்டில் வந்துட்டு பொங்கல் விழா நடக்குது. அந்த பொங்கல் விழாவில் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ளுகிறார். அந்த விழாவில் பராசக்தி திரைப்பட குழு அங்க கலந்து கொண்டு பொங்கல் விழாவை கொண்டாடுது. எடப்பாடி பழனிசாமி போனாரா? கருணாநிதியினுடைய பராசக்தி படக்குழு தான் அங்க போகுது. நரேந்திர மோடி கிட்ட கை குலுக்கி கொண்டாடுறாங்க. இப்ப சொல்லுங்க, உண்மையான RSS யாரு, உண்மையான சங்கி யாருன்னு? அரசியல் செய்யறதுக்கு ஒரு அளவே வேணாம். தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் கேனீங்கன்னா ஓட்டு பொறுக்கிறதுக்கு என்ன வேணா பேசுவீங்க. எல்லாரும் அதை பார்த்து ரசிச்சு கை தட்டிட்டு திருமாவளவன் அவர்களை போல ஒரு உத்தம தலைவன் உலகத்திலே இல்லை அப்படின்னு புகழ்ந்தாக்கா அவரை தூக்கி தோளில் வச்சு கொண்டாடுவீங்களா? திருமாவளவன் அவருடைய உண்மை முகம் என்ன அப்படின்றத மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையான சாதி தலைவர் திருமா மட்டும்தான். திருமாவை விட ஒரு சாதி தலைவர் தமிழ்நாட்டில் வேறு யாருமே இல்லை. ஒரே ஒரு மேடையிலாவது திருமா அவர்கள் சாதியை பற்றியோ மதத்தை பற்றியோ பேசாமல் அவர் மேடையை விட்டு இறங்கி இருந்தார்னா அந்த மேடை பேச்சை காட்டுங்க. திருமா அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி தலைவர்னு நான் ஏற்றுக்கிறேன். மேடைக்கு ஏறினாலே சாதி மதத்தை தவிர அவருடைய வாயில வேற வார்த்தைகளே கிடையாது. அவரை போயிட்டு நீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தலைவர்னு சொன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் திருமாவளவன் அவர்கள் 25 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் அவர் அறுத்து தள்ளனது என்னன்னு கொஞ்சம் காட்டுங்களா பார்க்கலாம். 25 ஆண்டு கால திருமாவினுடைய அரசியல் வாழ்க்கையில ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் அறுத்து தள்ளியது என்னன்னு கொஞ்சம் காட்டுங்களேன் பார்க்கலான்ற நான். திருமாவினுடைய அரசியல்ல எந்த பக்கத்தை திருப்பினாலும் சாதி கலவரம் மத கலவரம் செய்ததை தவிர வேறு ஒண்ணுமே இல்லை. அது மாதிரி என்ன இருந்தா சொல்லுங்க, அதை பத்தி பேசலாம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.